திமுக அரசை பொறுத்தவரை கோபாலபுரத்திற்கு பணம் அனுப்பிச்சாதான் அவங்க கணக்குங்கிறாங்க. ஆனா மோடி ஐயாவை பொறுத்தவரை நேரடியாக வங்கி கணக்கிலே டைரக்டா உங்களுக்கு பணம் அனுப்பிச்சாலும் கூட அது கணக்கு என்று நீங்கள் சொல்ல வேண்டும். அப்படி கணக்கு போட்டா தமிழ்நாட்டிலிருந்து எவ்வளவு வரி கொடுத்திருக்கின்றோமோ அதற்கு சமமாக மத்திய அரசு நமக்கு திரும்ப கொடுத்திருக்கிறது. வெறும் பட்ஜெட்டுக்கு வர பணத்தை மட்டும் எடுத்து இவர்கள் பேசிக் கொண்டிருக்கின்றார். அது திமுக அமைச்சர் சொல்றாங்க, நீங்க விவசாயிகளுக்கு கொடுத்தா நேரடியாக தானே கொடுக்குறீங்க, எங்கிட்ட கொடுக்குறீங்களா? ஏன் அவங்ககிட்ட கொடுத்து அவங்க கொள்ளையடிக்கணுமா? மானியம் 400 ரூபாய் நேரடியாக தானே கொடுக்குறீங்க, எங்கிட்ட கொடுத்தா தான் கணக்கு. ஏன் நாங்க கொடுக்குற 400 ரூபாயில 100 ரூபாய் எடுத்து அவங்க தேர்தல் அறிக்கைக்காக கொடுப்பாங்களா? அதனால் சகோதர சகோதரிகள், அதற்காகத்தான் வானத்தி அக்கா சொன்னாங்க, ஒரு வீட்டுல போய் 10 நிமிஷம் நீங்க இருக்கணும். 4 பேர் வீட்டில் இருப்பாங்க, அவர்களுக்கு 10 பேர் உறவினர்களா இருப்பாங்க. அவங்க அடுத்த 20 நாள் அரசியல் பேசுவாங்க. அதனால அந்த 4 நபர்களை நீங்க சரியா 10 நிமிஷம் உட்கார்ந்து பாரதிய ஜனதா கட்சி மோடி ஐயாவுக்காக நீங்க பேசிட்டு வந்தீங்கன்னா அந்த 4 நபர்கள் நமக்கு 40 வாக்குகளை கொண்டு வந்து கொடுப்பாங்க. 40 வாக்கு. அதுக்கப்புறம் அவங்க பேசுவாங்க, நீங்க பேச வேண்டாங்க ஐயா, நீங்க பேச வேண்டாம். உங்கள் சார்பாக அந்த 4 பேர் 40 பேர்த்திட்ட பேசுவாங்க. அதனால் முதல் உங்க செல்போன்ல கூப்பிடுறீங்கம்மா, இரண்டாவது பக்கத்து வீடு, தெரு, 10 வீடு இருக்கு தெருவுல, அபார்ட்மெண்ட்ல 6 அபார்ட்மெண்ட் இருக்கு, தைரியமா போய் பேசிட்டு வாங்க. தப்பு பண்ணவன்லாம் தைரியமா பிரச்சாரத்துக்கு வர்றாங்க. நல்லது பண்ணிட்டு நாம எதுக்குங்க பயப்படணும்? நல்லது பண்ணிட்டு நாம எதுக்குங்க பயப்படணும்? 10 ஆண்டு காலமாக பார்த்து பார்த்து இந்த நாட்டை செதுக்கி மக்களுடைய வளர்ச்சிக்காக பணி செய்யக்கூடிய பாரத பிரதமரை நாம் தூக்கி பிடிக்கவில்லை என்றால் என்னங்க அரசியல் ஜனநாயகம்? ஒரு மோடி அவர்களை தூக்கி பிடிப்பதற்கு நாம் எதற்கு பயப்பட வேண்டும்? எதற்கு பயப்படணும்? அந்த மனிதன் மீது ஒரு கரும்புள்ளி இருக்கா? ஒரு கரும்புள்ளி இருக்கா? தன்னுடைய தாய் இருந்த பொழுது கூட 3 மணி நேரத்துல அரசு பணிக்கு வந்த ஒரு மனிதன், 3 மணி நேரம். இந்தியாவில இதெல்லாம் பார்த்திருக்குமாங்க ஐயா? தாய் இருந்த பொழுது அரசு ஆம்புலன்ஸ்ல தன்னுடைய தாயினுடைய உடலை எடுத்துட்டு போறார். யாரும் வரக்கூடாது என்ற உத்தரவு, எங்களுக்கும் உட்பட. கட்சியில வானத்தியக்கா அகில இந்திய பொறுப்பில் இருக்கலாம், அண்ணாமலை மாநில தலைவரா இருக்கலாம், இங்க சகோதரர்கள் இருக்கலாம். மோடி அவர்கள் 1 மணி நேரத்துல கட்சி குறிப்பு கொடுத்தாங்க, யாரும் குஜராத்துக்கு வரக்கூடாது, உங்களுக்கு என்ன பணி இருக்கிறதோ அந்த பணியை மட்டும்தான் நீங்கள் செய்ய வேண்டும், தாயினுடைய பணியை நான் செய்கின்றேன். இது போன்ற தலைவர்லாம் கிடைக்கவே மாட்டாங்க ஐயா, கிடைக்கவே மாட்டாங்க. சோ மோடியை தூக்கி பிடிப்பதற்கு நாம் எதுக்குங்க பயப்படும்? நாம் எதுக்கு சார் பயப்படும்? ஒரு அற்புதமான மனிதரை பட்டி தொட்டி எல்லாம் நகரத்துல, அபார்ட்மெண்ட்ல, வீடுல, தெருவுல, வார்டுல, காலனியில எல்லா இடத்துலயும் எடுத்துட்டு போய் மோடி அவர்களை அறிமுகப்படுத்த வேண்டியது நம்முடைய கடமை. ஆனால் நீங்க சங்கல்பம் எடுக்கணும். இது அண்ணாமலை என்பவன் ஒரு முகம் மட்டும்தான், ஒரு முகம் மட்டும்தான். இந்த பாராளுமன்ற தொகுதியில வேட்பாளர் என்கின்ற ஒரு முகம் அண்ணாமலை. பட் அண்ணாமலையால் எதுவும் சாதிக்க முடியாது. அண்ணாமலை என்கின்ற மனிதன் ஒரு தனி மனிதன். இந்த பாரதிய ஜனதா கட்சியினுடைய 18 கோடி உறுப்பினர்ல நானும் ஒரு உறுப்பினர், அவ்வளவுதாங்க.
இந்த அண்ணாமலை என்கின்ற முகத்திற்கு, தாமரை என்கின்ற சின்னத்திற்கு, மோடி என்கின்ற மகாத்மாவுக்கு நீங்கள் வெற்றி பெற செய்ய வேண்டும் என்றால் களத்துல நீங்க இறங்கணும். ஐயா, ஒரு ஆங்கில பழமொழி சொல்லுவாங்க, ஏன் கெட்டவன் ஆட்சி பண்றானா நல்லவ பேசாம இருக்கிறனாலயா. Bad people rule us because good people keep their mouth shut அப்படிங்கிறாங்க. அதாவது ஒரு கெட்ட மனிதன் ஆட்சியிலே வந்து அமர்வதற்கு காரணம் நல்ல மனிதர்கள் பேசாமல் இருப்பதனாலதான் கெட்ட மனிதர்கள் ஆட்சியில வந்து உட்காராங்க. ஆனால் கோயம்புத்தூர் மக்கள் பேச வேண்டிய நேரம், நீங்க பேசணும். ஆனா இன்னைக்கு நீங்க பாருங்க, எந்த மாற்று கட்சிகள் வந்தாலும் கூட, உதாரணத்துக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தை எடுத்துக்கொள்ளலாம். இன்னைக்கு திமுக தமிழகத்துல 39 இடத்துல கூட்டணி கட்சிகளோடு போட்டி போடுகின்றார். முதலமைச்சருடைய பரப்புரை, தேர்தல் பரப்புரை, மு க ஸ்டாலின் அவருடைய பரப்புரையை பார்த்தீங்கன்னா 33 மாத காலமாக அவர் என்ன செஞ்சிருக்காருன்னு ஒரு வார்த்தை இதுவரை பேசலை. தேர்தல் அறிவித்த நாளிலிருந்து தமிழகத்தினுடைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் 33 மாதமாக அவர்கள் என்ன செய்திருக்கின்றார்கள் என்று சொல்லாம ஒரு தேர்தலுக்கு வாக்கு சேகரிக்க வர்றாங்க. இது போன்ற அநியாயத்தை இந்திய அரசியல் வரலாற்றுல ஒரு ஆட்சி தன்னுடைய ஆட்சி காலத்தை சரிபாதி கடந்திருக்கின்றார்கள். 5 வருடம் என்பது 60 மாதம். சரிபாதி தன்னுடைய ஆட்சி காலத்தை கழித்திருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம் தான் என்ன செய்திருக்கின்றோம் என்று சொன்னாமல் தேர்தலில் பரப்புரை செய்து கொண்டிருக்கின்றார். திமுகவுடைய அமைச்சர்கள் சொல்றாங்க, பிஜேபி மறுபடியும் ஆட்சிக்கு வந்தா பெண்களுக்கு கொடுக்கக்கூடிய மகளிர் உரிமை தொகை 1000 ரூபாய நிறுத்திடுவாங்களாம். கேட்டீங்களா? இதை விட ஒரு பெரிய ஜோக்கை நீங்க கேட்டிருக்கீங்களா? உங்க வாழ்க்கையில கேட்பதற்கு வாய்ப்பே இல்லை. நீங்க மகளிருக்கு 1000 ரூபாய் உரிமை தொகை கொடுப்போம் என்று சொல்லி 100 மகளிர் இருக்கிறாங்கன்னா வெறும் 30 மகளிருக்கு மட்டும்தான் மகளிர் உரிமை தொகை கொடுக்கிறேன். வெறும் 30 பேர், 70 பேர்த்துக்கு மகளிர் உரிமை தொகை கிடையாது. அந்த 30 பேர்த்துக்கு இன்னைக்கு நான் சொல்றேன், நீங்க எழுதி வச்சுக்கங்க. பாராளுமன்ற தேர்தல் நடந்து முடிந்த பிறகு அந்த 30% மகளிர் யாருக்கு உரிமை தொகை வருகிறதோ அதுவும் நிச்சயமாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி அதையும் நிறுத்துவாங்க. அவங்க இந்த உரிமை தொகை கொண்டு வந்திருப்பது பாராளுமன்ற தேர்தலுக்கு முன்னாடி போடுறதுக்கான டிராமா. நான் இன்றைக்கு திமுகவை பார்த்து கேட்கிறேன், ஐயா முதலமைச்சர் அவர்களே அல்லது மூத்த அமைச்சர்களே, இல்ல இந்த மகளிர் உரிமை தொகை 1000 ரூபாய் நாங்க கொடுக்கிறோம் இல்ல, இது பாரதிய ஜனதா கட்சியினுடைய திட்டம்னு சொல்லுங்க. நானும் வானதி அக்காவும் சொல்லுகின்றோம், அதை 1500 உயர்த்தி கொடுக்கின்றோம் என்று நாங்கள் சொல்லுகின்றோம். எத்தனை நாட்களுக்கு மத்திய அரசின் மீது பொய் பிரச்சாரத்தை சொல்லி, பொய் பரப்புரையை சொல்லி, வடக்கு தெற்கு என்று பேசி பேசி எத்தனை காலம் தமிழகத்திலே அரசியல் நடத்துவாங்க? என்ன இன்னொரு கட்சி கிளம்பி இருக்குது தமிழ்நாட்டில். இந்த கட்சி என்னன்னா, அவங்க எம்பி வந்தாங்கன்னா மோடி ஐயா ஆட்சி அமைப்பாங்களாமா? மோடி ஐயா கிட்ட போய் அந்த கட்சி எம்பி போய் சொல்லுவாங்களாமா, இந்த மகளிர் உரிமை தொகையை 3000 ரூபாய் உயர்த்தி கொடுங்க. இப்ப நாங்கெல்லாம் எதுக்கு ஐயா இருக்கோம்? நாமெல்லாம் எதுக்கு இருக்கோம்? இன்னொரு கட்சி தேர்தல் பரப்புரை செல்றாங்க, இன்னொரு திராவிட கட்சி மோடி ஐயா ஆட்சிக்கு வர்றாங்க, அங்க ஆட்சியில் இருக்கிறாங்க, தமிழ்நாட்டுல நீங்க எங்களுக்கு ஓட்டு போடுங்க, நாங்க போய் ஆட்சியில் இருக்கவங்ககிட்ட சொல்றோம் 3000 ரூபாய் உயர்த்தி கொடுங்க. மக்களை முட்டாள் என்று நினைத்து எத்தனை நாளைக்கு பேசுவாங்க அம்மா? எத்தனை நாளைக்கு பேசுவாங்க? எத்தனை நாளைக்கு பேசுவாங்க? எத்தனை நாட்கள் நம்மை முட்டாள் என்று நினைத்துக் கொண்டு இந்த அரசியல் கட்சிகள் நம்மிடம் பொய் பரப்புரை செய்வார். இன்னைக்கு இந்த எழுச்சியை பார்க்கும் பொழுது ஒரே ஒரு விஷயம்தான், தமிழக மக்கள் அரசியல்வாதிகளை விட 10 மடங்கு அறிவாளிகள் என்பது இந்த எழுச்சியில கோயம்புத்தூர்ல நமக்கு தெரியுது. எவ்வளவு பெரிய அரசியல்வாதியா இருக்கு, முன்னாள் முதலமைச்சரா இருங்க, நீங்க யாராக இருந்தாலும் கூட உங்களை விட மக்கள் 10 மடங்கு அறிவாளிகள் என்பது குறிப்பாக கோயம்புத்தூர்ல தமிழகம் முழுவதுமே உங்களுடைய எழுச்சி ஒரு ஒரு நாளும் நமக்கு காட்டிக் கொண்டிருக்கிறது. இன்னைக்கு திமுக தேர்தல் அறிக்கையை பாருங்க. அவங்க ஆட்சிக்கு வந்தா கேஸ் சிலிண்டர் 500 ரூபாய்க்கு கொடுப்போம். அம்மா உங்களுக்கு தெரியும், கடந்த 6 மாத காலத்துல கேஸ் சிலிண்டர் 100 ரூபா ஆரம்பிச்சு 200 ரூபா ஆரம்பிச்சு 300 ரூபா மானியம். மோடி ஐயா திட்டத்தில் யாரு கேஸ் சிலிண்டர் வச்சிருக்கிறாங்களோ 400 ரூபா மானியம். திமுக தன்னுடைய 2021 தேர்தல் அறிக்கையிலே சொன்னார்கள், நாங்க ஆட்சிக்கு வந்தவுடன் ஒரு கேஸ் சிலிண்டருக்கு 100 ரூபா மானியம் கொடுப்போம், 100 ரூபாய். 33 மாதம் ஆச்சு, ஒரு ரூபாய் என்ன கொடுக்கல, ஒரு ரூபாய். அதனால அதே தேர்தல் வாக்குறுதி எடு, 100ங்கிறத அழிச்சு 500ன்னு எழுது, அதை திரும்ப கொண்டு வந்து 2024 தேர்தலுக்கு காட்டு. 2024 தோத்து போயிருவாங்க, செய்ய மாட்டாங்க. அதே தேர்தல் அறிக்கை எடு, 500 அழிச்சு 300ன்னு போடு, 2026க்கு வந்து 300 காட்டு. இதுதான் இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தேர்தல் அறிக்கை. பெட்ரோல் டீசல் விலை 65 ரூபாய் கொடுப்பாங்களாம். இது ஒரு பழமொழி சொல்லுவாங்க இல்லைங்க, பழமொழி சொல்லுவாங்க. அந்த பழமொழி நான் சொல்ல விரும்பலைங்கம்மா. அதாவது காதுல பூ சுத்தி, நல்ல காது, ரெண்டு காதுலயும் பூ சுத்தி சங்கு வச்சு ஊதுனா கூட நாம் யாரும் இதை நம்ப போவது கிடையாது. 2021 தேர்தல் வாக்குறுதியில பெட்ரோல் விலையும் டீசல் விலையும் 5 ரூபாய் 4 ரூபாய் குறைப்போம் என்று சொன்னார்கள். 5 ரூபாய் 4 ரூபாய். ஐயா பெங்களூர்ல போய் பெட்ரோல் போடுங்க, அப்படியே பார்டரை தாண்டி ஒசூர் வந்து பெட்ரோல் போடுங்க, 5-6 ரூபா வித்தியாசம், 5 ரூபாய் 50 பைசா வித்தியாசம். லக்னோ உத்தரப்பிரதேசல பெட்ரோலுக்கும் கோயம்புத்தூர்ல போடுற பெட்ரோலுக்கும் 6 ரூபாய் 50 பைசா வித்தியாசம். லக்னோவுல கோயம்புத்தூரை விட 6-6 ரூபாய் பெட்ரோல் கம்மி. மோடி அவர்கள் பெட்ரோல் விலையை 3 முறை குறைத்தும், போன தீபாவளிக்கு 10 ரூபாய் 7 ரூபாய் குறைத்தும், இப்ப 2 ரூபாய் குறைத்தும், தமிழக அரசு இந்தியாவில் பெட்ரோல் விலை அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு மாநிலம் தமிழக அரசு. இவங்க சொன்ன 5 ரூபா 4 ரூபாயே 33 மாத காலமாக குறைக்கவில்லை. எப்படிங்க 65 ரூபாய்க்கு பெட்ரோல் கொடுப்போம்? அதனால் மக்களை முட்டாள் என்று நினைத்து நாங்க என்ன வேணாலும் எழுதுவோம், எங்க தேர்தல் வாக்குறுதி என்ன வேணாலும் தூக்கி கொடுப்போம், மக்கள் அதை நம்பி விடுவார்கள் என்று இரண்டு திராவிட கட்சிகளும் களமிறங்கி இருக்கின்றார்கள். சகோதர சகோதரி, இதையெல்லாம் முறியடிக்கணுங்க. வளர்ச்சி அரசியல், உண்மையான வளர்ச்சி அரசியலை கோயம்புத்தூருக்கு கொண்டு வரும். முதல் பகுதி நம்ம பேசிட்டோங்க ஐயா, எதற்கு நமக்கு எம்பி வேணும், மோடி ஐயா எதற்கு வரணும், எதற்கு நம்முடைய நாடு இன்னும் வேகமா வளரணும், உலகத்தினுடைய முக்கியமான நாடாக இந்தியா மாறப்போகிறது, இந்த 5 ஆண்டுகளை நாம் பார்க்க போகின்றோம். இரண்டாவது பகுதி, முதல் பகுதி மோடி, இரண்டாவது பகுதி உங்களை பற்றி நான் பேச விரும்புகின்றேன். மோடி அவர்கள் நாட்டுக்காக என்ன செய்ய வேண்டுமோ செய்து கொண்டிருக்கின்றார். உண்மைங்களா? தூங்குறது இல்ல, எல்லா ஊருக்கு வர்றாரு, எல்லா வேலையும் செய்யறாரு, கடினமா உழைக்கிறார். இரண்டாவது நான் உங்களிடம் வைக்கக்கூடிய வேண்டுகோள், மோடிக்காக நாம் என்ன செய்ய போகின்றோம் என்கின்ற வேண்டுகோளை உங்களுக்கு நான் வைக்கின்றேன் சகோதர சகோதரி. மோடி அவர்கள் வேலை பார்ப்பது அவருடைய குடும்பத்திற்காக அல்ல, உங்களுடைய குடும்பத்திற்காக. மோடி அவர்கள் வேலை பார்ப்பது அவருடைய பேர குழந்தைகளுக்கு அல்ல, உங்களுடைய பேர குழந்தைகளுக்காக. மோடி அவர்கள் வேலை பார்ப்பது அவர் அடுத்த தலைமுறையை பார்ப்பாரான்னு தெரியாதுங்க. ஆனால் மோடி அவர்கள் வேலை பார்ப்பது நாம் அடுத்த தலைமுறை நன்றாக ஒரு தலைமுறையை பார்க்க வேண்டும் என்பதற்காக. ஒரு தன் முழுவதும் மக்களுக்காக சுயநலம் இல்லாத ஒரு அற்புதமான ஒரு அரசியல் தலைவரை, ஒரு பிரதமரை பல ஆண்டுகள் கழித்து இந்தியா பார்த்திருக்கிறது. இன்னும் 100, 200, 300 ஆண்டுகள் வேண்டும். மோடிக்கு பக்கத்துல பேசுவதற்கு தகுதியான ஒரு நபரை பார்ப்பதற்கு இன்னும் பல நூறு ஆண்டுகள் வேண்டும். ஐயா, மோடி அவர்கள் ஆட்சியில் இருக்கும் பொழுது முழுமையாக அவரை நாம் பயன்படுத்திக் கொள்ளவில்லை என்றால் ஒரு சரித்திர தவறு செய்கின்றோம் என்ற அர்த்தம். மோடி அவங்க ஆட்சியில் இருக்கும் பொழுது எப்படி பயன்படுத்தும்? ஒரு ஸ்கூல்ல நல்ல டீச்சர் இருந்தா என்ன பண்ணுவீங்க? ஒரு அரசு பள்ளியில நல்ல ஒரு கணக்கு வாத்தியார் இருந்தா நம்ம என்ன பண்ணுவோம்? அந்த கணக்கு வாத்தியார் நல்ல இருப்பா, அந்த கிளாஸை கட்டு போடாத போய் உட்காரு. அந்த கணக்கு வாத்தியார்கிட்ட கேட்போம், ஐயா கிளாஸ் முடிஞ்சதுக்கு அப்புறம் 1 மணி நேரம் என் பையனுக்கு டியூஷன் சொல்லி கொடுக்குறீங்களான்னு. ஒரு நல்ல கணக்கு வாத்தியார் கிடைத்தால் ஒரு தாய்மார்கள் எப்படி பயன்படுத்திக் கொள்வோம் என்று நமக்கு தெரியும். இன்னைக்கு மோடி கிடைத்திருக்கின்றார், நாம் விட்டு விடுவோமா? நாம் விட்டுவிட்டால் ஒரு மாபெரும் அரசியல் தவறு செய்கின்றோம் என்று அர்த்தம் இல்லைங்களா?
மோடி அவர்கள் 10 ஆண்டு காலம் ஆட்சிக்கு பிறகு நம் அனைவருக்கும் கூட தெரியும், மூன்றாவது முறையாக தொடர்ந்து மோடி அவங்க தான் வரப்போறாங்கன்னு தெரிஞ்சு நடக்கக்கூடிய தேர்தல். இதற்கு முன்பு எத்தனையோ தேர்தல் நடந்திருக்கலாம். ஆனா வெற்றி வாய்ப்பு யாருக்கு இருக்கு நம்ம நினைக்கலாம், இவங்களுக்கு இருக்கலாம், அவங்களுக்கு இருக்கலாம், இவங்களுக்கு ஓட்டு போடலாம், அவங்களுக்கு ஓட்டு போடலாம். ஆனால் 2024 பாராளுமன்ற தேர்தல் வாக்களிக்கக்கூடிய எல்லா சகோதர சகோதரிகளுக்கும் தெரியும், மோடி அவங்க தான் ஜெயிக்க போறாங்கன்னு தெரிஞ்ச ஒரு தேர்தல். நம்ம யாருக்குமே சந்தேகம் இல்லை, சந்தேகம் யாருக்கும் இல்லை. யார் வெற்றி பெறப் போகின்றார்கள் என்கின்ற சந்தேகம் இல்லாமல் நடக்கக்கூடிய இந்திய அரசியல் வரலாற்றுல முதல் தேர்தலாக இந்த 2024 பாராளுமன்ற தேர்தல் இருக்கிறது. எனக்கு தமிழகத்தில் பாருங்க, நம்முடைய கூட்டணி கட்சியினுடைய தலைவர்களை பாருங்க, எல்லோரும் மாற்றத்தை விரும்பி நம்மோடு நின்று கொண்டிருக்கின்றார்கள். தேசிய ஜனநாயக கூட்டணியை வலிமைப்படுத்திக் கொண்டிருக்கின்றார். ஒரு பக்கம் ராமநாதபுரத்தில் அண்ணன் OPS அவர்கள் நின்று கொண்டிருக்கின்றார். தேனியில அண்ணன் TTV Dinakaran அவர்கள் நின்று கொண்டிருக்கின்றார். தர்மபுரி போயிட்டீங்கன்னா அக்கா சௌமியா அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தர்மபுரியில் நின்று கொண்டிருக்கின்றார். நம்முடைய மூத்த தலைவர்கள் எல்லோரும் களம் இறங்கி இருக்கக்கூடிய முக்கியமான தேர்தல். நம்முடைய தொண்டர்கள், தலைவர்கள் எல்லா இடத்திலும் கூட, தமிழகத்திலே 39 பாராளுமன்ற தொகுதியிலும் கூட நம்முடைய தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெற்று ஒரு அரசியல் புரட்சி ஜூன் 4ஆம் தேதி நடக்க வேண்டும் என்பதற்காக நாம் கடுமையாக உழைத்துக் கொண்டிருக்கின்றோம். அரசியல் புரட்சி இந்த மண்ணில் நடக்க வேண்டும். மூன்றாவது அணி என்று சொன்னார்கள், இப்பொழுது இரண்டாவது அணியா முதல் அணியா என்பதை மக்கள் தீர்மானிக்க ஆரம்பித்து விட்டார். ஜூன் 4ஆம் தேதி நடக்கும் பொழுது, நம்முடைய வாக்கு எண்ணிக்கை நடந்து முடியும் பொழுது, யார் நம்மை மூன்றாவது அணி என்று சொன்னார்களோ இது முதல் அணியாக தமிழகத்தில் இருக்கும் என்கின்ற நம்பிக்கை நம் எல்லோருக்கும் இருக்கிறது. சகோதர சகோதரி, உயிரை கொடுத்து வேலை பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். கட்சிக்காக, நம்முடைய நாட்டிற்காக, கோவை நகரத்தினுடைய வளர்ச்சிக்காக பாரத பிரதமர் அவர்கள் மூன்றாவது முறையாக 400 எம்பிக்களோடு வந்து அமரும் பொழுது, கிட்டத்தட்ட கோயம்புத்தூரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஐயா, 1999 MP CP Radhakrishnan அவர்கள் கோயம்புத்தூர் தொகுதியினுடைய பாராளுமன்ற உறுப்பினராக வந்தார்களோ அன்னைக்கு போடப்பட்ட திட்டங்களை தான் இன்னைக்கும் பேசிக் கொண்டிருக்கின்றோம். அண்ணா L&T bypass road, அண்ணே உள்ளூருக்குள்ள நாம் கொண்டு வந்திருக்கக்கூடிய முக்கியமான திட்டங்களாக இருக்கட்டும், எல்லாம் 1999 கொண்டு வந்து வேலை நடந்த திட்டங்கள்.